Om Namah Shivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்தீங்கன்னா ஆத்மகாரகன், அதாவது ஜெய்மினி ஜோதிடம் அப்படின்னு ஒன்று இருக்குது. நீங்கள் பலன்கள் எடுக்கிறதுக்கு வந்து வேத ஜோதிடத்தை மட்டும் பார்த்து பலன்கள் சொல்கிறது ஒரு விதம். ஜெய்மினி ஜோதிடம் மூலமாகவும் நீங்கள் வந்து தசாபுத்தி பலன்களை துல்லியமாக கணிக்க முடியும். அதன்படி பார்த்தீங்கன்னா ஆத்மகாரகன் அப்படின்றது ஒருவேளை உங்களுக்கு ஆத்மகாரகன் வந்து சனியாக இருந்ததுன்னா அதனால் உங்களுக்கு என்ன மாதிரி சனி தசால பலன்கள் கிடைக்கும், நல்ல விதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது தான் ஜெய்மினி தத்துவம். ஏன் சொல்கிறேன்னா ஆத்மகாரகன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில், அதாவது பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த ஊர், பிறந்த இடம், பிறந்த தேதி, பிறந்த ஊர், இதை வச்சு உங்களுடைய லக்னம் லக்னாதிபதி வரும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? அப்படி வரும்போது உங்களுடைய லக்னாதிபதி வலுவாக இருந்தது, உங்களுக்கு வந்து ஆத்மகாரகனோட தசை நடக்குது. ஒருவேளை ஆத்மகாரகன்றது சனின்னு வச்சுக்கோங்க. ஆத்மகாரகன்னா ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படி நீங்கள் சார்ட்டு போடும்போது உங்களுக்கு வந்து ஒரு கிரகம் வந்து அதிகமான டிகிரியில் இருக்கும், அதிகமான பாகையில் இருக்கும். அதாவது 29 பாகையிலேருந்து 0 டிகிரிலேருந்து 29 பாகை வரைக்கும் இருக்கும் இல்லைங்களா? ஒருவேளை ஏதாவது கிரகம் வந்து 28 டிகிரியோ 27 டிகிரியோ அதுதான் அதிகமான பாகை பெற்றிருந்ததுன்னா அதுதான் உங்களுக்கு ஆத்மகாரகன். ஒருவேளை உங்கள் சனி வந்து இருக்கிறதுலே அதிக பாகை 27 டிகிரியில் இருக்குன்னா அந்த சனி தான் உங்களுக்கு ஆத்மகாரகன். அந்த சனி தசா நடந்ததுன்னா நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் பெரிய அளவில் முன்னேற்றம் அடைவீங்க அப்படின்னு ஜெய்மினி இல்லை பலன் சொல்லும் பொழுது ஜோதிட புத்தகம் மட்டும் இல்லை, உண்மையிலேயே நடக்கும். உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் சாதகமற்ற பலன்கள், ஒருவேளை சனி தசையோ ராகு தசையோ கேது தசையோ நடந்துட்டு இருந்து உங்களுக்கு சாதகம் இல்லாத பலன்கள் நடக்குது, உங்களுக்கு தெரியல, பலன் எடுக்க தெரியல அப்படின்னு நீங்களுக்கு ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடத்தை போட்டு உங்களுடைய பிரச்சனை என்னன்னு போட்டிங்கன்னா, இல்லை உங்களுக்கு தசாபுத்தி பலன் எடுக்க தெரியல இந்த ஜாதகத்துக்கு அப்படின்னு போட்டிங்கன்னா, சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி போட்டிங்கன்னா அலர்ட்டில் உங்களுக்கு பதில் 24 மணி நேரத்துக்குள்ளே கமெண்ட் பாக்ஸ்லேயே வந்துடும். இது ஒன்று. ஒருவேளை ஜோதிடம் நான் பலன் எடுக்கிற அளவுக்கு கற்றுக்கணும், ஜெய்மினி தத்துவம் மூலமாக இல்லை, மொத்தமாகவே ஜோதிடத்தை நான் அக்யூரேட்டாக 99% தெளிவான பலன்கள் சொல்லணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஜோதிட வகுப்பில் சேருங்க. சேர்ந்துட்டு நீங்கள் கற்றுக்கோங்க, விருப்பம் இருந்ததுன்னா. சரிங்களா? இப்போ வந்து ஆத்மகாரகன் ஒருவேளை சனியாக இருந்ததுன்னா உங்களுக்கு எந்த மாதிரி வாழ்க்கை பயணம், வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும் அப்படின்றத நம்ம விரிவாக பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆத்மகாரகன்றது உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் எந்த கிரகம் வந்து அதிகமான பாகையில் இருக்கோ, அதாவது 29 டிகிரியோ 28 பாகையோ 27 டிகிரியோ இருந்ததுன்னா அதுதான் உங்கள் ஆத்மகாரகன். உங்களுடைய வெற்றியை நிர்ணயிக்கும் கிரகம் அது. அந்த கிரகத்தோட தசா புத்தியில் உங்கள் வாழ்க்கையின் லட்சியத்தை அடைவீங்க.